சிம்ரனே, வந்து சாப்பிடுடி, வாடி.
அம்மா, நான் சாப்பிட்டுட்டு வேணா சோனி வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேம்மா. அங்கே போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேம்மா. இங்கே ரொம்ப போர் அடிக்குதுமா தனியாக இருக்கிறதுக்கு.
ஏன் சிம்ரனே, ஏதாவது படிக்கிற வேலை இருந்தா போய் படிக்க வேண்டியதுதானே? எதுக்கு போர் அடிக்குது உனக்கு?
அம்மா, தனியாக படித்தாலும் மண்டையிலேயே ஏறவே மாட்டேங்குதுமா. நான் சோனி வீட்லேயே புக்கெல்லாம் கொண்டு போய் அங்கேயே படிச்சுட்டு வரேம்மா வேணும்னா.
சரி, சாப்பிட்டுட்டு போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் வந்துரு, சரியா?
ஆ, சரிம்மா.
பெரியம்மா, பெரியம்மா, வா சோனி, வா.
ஏ சோனி, இப்போதாண்டி உங்கள் வீட்டுக்கு வரலான்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே நீயே வந்துட்ட.
அப்படியா சிம்ரனே? சரி வா சிம்ரன், எங்க வீட்டுக்கு போலாம். பெரியம்மா, அம்மா உங்களை மீன் வாங்குறீங்களான்னு கேட்டுட்டு வர சொன்னாங்க. மீன்காரங்க வந்திருக்கிறாங்களா? அங்க வாங்கிட்டு இருக்காங்க. சரி, ஒரு வேளை வேணுமா என்னமோன்னு கேட்டுட்டு வர சொன்னாங்க. அப்படியா சோனி, மீன் வண்டி வந்திருக்குதா? ஆனா மீன் வேண்டாம்னு சொல்லிரு சோனி. சிம்ரனோட அப்பா கறியை வாங்கிட்டு வந்துட்டாரா, அதான் செய்யணும். சரி, அப்புறமா இன்னொரு தடவை வந்தா மீன் வாங்கிக்கலாம். இப்ப அம்மாட்ட வேண்டாம்னு சொல்லுன்னு சொல்லிடு. ஆ, சரிங்க பெரியம்மா. சரி, நான் போயிட்டு வரேன் பெரியம்மா. சிம்ரன், வரியா?
ஆ, வரேன் சோனி. அம்மா, நான் சோனி கூடயே போயிட்டு வரேம்மா.
ஆ, சரி சிம்ரனே. சரி, ஏதோ நோட்டு புக்கெல்லாம் எடுத்துட்டு போங்க, போய் கொஞ்ச நேரம் படிச்சுட்டு வா போ.
ஆ, சரிம்மா. சரி, வா சோனி, போகலாம்.
சரி, நம்ம போய் குழம்புக்கு ரெடி பண்ணலாம். மசாலா பேசாம இன்னைக்கு அம்மியிலே அரைச்சு போடலாமா? ஆமா, அதான் சரி. மிக்சியில் அரைச்சு அரைச்சு வாய்க்கே பிடிக்கவே மாட்டேங்குது ஒன்றும். சரி, இன்னைக்கு போய் எல்லாம் அரைச்சே வைக்கலாம். அம்மா. ஆ, வா சோனி. என்ன சிம்ரனை கூட்டிட்டு வந்தியா? வா சிம்ரனே. என்ன மீனுக்கு என்ன சொன்னாங்க பெரியம்மா?
மீன் வேண்டான்னு சொல்லிட்டாங்க பெரியம்மா. அப்பா கறியை வாங்கிட்டு வந்துட்டாரா, அதனால மீன் வேண்டாம் சொல்லிட்டாங்க.
அப்படியா? சரி சரி. சரி வா சிம்ரனே, சாப்பிடுவியாம்மா? மீன் தான் சுட்டுட்டு இருக்கிறேன்.
ஆ, சரிங்க பெரியம்மா, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றேன்.
சாப்பிடு சிம்ரனே, மீன் இப்பதான் சூடா இருக்குது. சூடா இருக்கிறப்ப சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். சோனி, அவளுக்கு ஒரு தட்டை எடுத்துட்டு வா போ. நீயும் உட்காந்து சாப்பிடுங்க. அப்படியே மாயாவையும் வர சொல்லு. மூணு பேரும் சாப்பிடுவீங்களாம்மா? ஆமா சிம்ரனே, மீன் சூடா சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். இரு, நான் போய் தட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆ, சரி சோனி.
சிம்ரனே, அப்படியே சாப்பாடு கொஞ்சம் சாப்பிடுறியா சாமி?
பெரியம்மா, நான் டிஃபன் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். அதனால மீன் மட்டும் போதும் பெரியம்மா.
அப்படியா சிம்ரன்? சரி சரி, சாப்பிடு சாமி, சாப்பிடு. ஆ சோனி, மாயா, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. ஏண்டி, நீங்களும் சோறு போட்டுக்கலையா? மீன் மட்டும் எடுத்து வச்சு உட்காந்துட்டீங்க. அம்மா, பசிக்கவே இல்லைம்மா. மீன் வேற ஆறி போயிடும். அதனால மீன் மட்டும் இப்ப சாப்பிட்டுக்கிறேம்மா. சாப்பாடு வேணாம், இப்ப நைட்டுக்கு வேணா ஏதாவது சாப்பிட்டுக்கலாமா. இப்ப சாப்பாடெல்லாம் வேண்டாம்மா.
ஏடி மாயா, நீ சாப்பாடு எடுத்துட்டு வரலையா? ஆமாம்மா, எனக்குமே பசிக்கலம்மா, நானும் மீன் மட்டும் சாப்பிட்டுக்கிறேம்மா. அப்படியாடி, சரி சாப்பிடுங்க எல்லாம்.
ஆ!
ஐயோ, என்னாச்சு சிம்ரனு, ஏன் இப்படி கத்துன?
ஐயோ பெரியம்மா, தொண்டையில முள்ளு சிக்கி கிச்சாட்டு இருக்குது, முழுங்கவே முடியல, வலிக்குது ரொம்ப.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன், இந்த புள்ள வேற இப்படி சொல்றாளே. சோனி, ஓடி போய் வெள்ளை சோறு இருந்து எடுத்துட்டு வாடி. ஆ சரிம்மா. ஐயோ சிம்ரனே, கொஞ்சம் பொறுத்துக்கு சாமி. அடியே சோனி, சீக்கிரம் ஒருத்தி தண்ணி எடுத்துட்டு வாங்க, ஒருத்தி சாப்பாடு எடுத்துட்டு வாங்கடி. அம்மா இந்தாங்கம்மா, கொடுங்கம்மா அவளுக்கு. அடி வெள்ளை சோறு மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு வானா, அதுல எதுக்குடி குழம்பு ஊத்திட்டு மறுபடியும் மீன் வச்சுட்டு இருந்திருக்கிற? அந்த புள்ளைய தொண்டைக்குள்ள சிக்கிக்கிச்சு நான் மோதிட்டு கிடக்குறா, இது திரும்பவும் எடுத்துட்டு வந்திருக்கிறா. சரி, பரவாயில்ல கொடுங்கம்மா, அந்த பக்கம் குழம்புல படாம இருக்கிற வெள்ளை சோத்தை கொடுங்கம்மா. சிம்ரனே ஆக்காமி சாமி கொஞ்சம்.
ஆ ஆ ஆ.
அப்படியே கொஞ்சம் வாய் தரம்மா, அந்த வெள்ளை சோத்து போட்டு வாயில் அமுக்கிறேன். நீ நல்லா முழுங்கிக்கோ, 2-3 வாய் முழுங்கிக்கோ, முள்ளெல்லாம் தொண்டைக்குள்ள உள்ள போயிடும், அதுக்கப்புறம் ஒன்றும் ஆகாது.
ஆ ஆ சரி பெரியம்மா. ஆ ஆ ம்.
ஏ சோனி, தண்ணி எடுத்துட்டு வர சொல்லிடி கொஞ்சம், என்னடி பண்ணிட்டு இருக்கிறா, சீக்கிரம் வர சொல்லவள. ஆ சரிம்மா. சோனி சோனி சீக்கிரம் தண்ணி எடுத்துட்டு வாடி. அம்மா இந்தாங்கம்மா தண்ணி. ஆ கொண்டு வா சோனி, சிம்ரன் கிட்ட கொடு. சிம்ரன் அந்த தண்ணியை வாங்கி கொடு சாமி.
ஆ சரி பெரியம்மா.
அப்படி கொண்டு வா சீக்கிரம். இந்தாம்மா அந்த சோத்தை கொண்டு போய் அந்த பக்கம் வெய்யி, அவளுக்கு தண்ணி குடிச்சு முதுகு தட்டி விடலாம், மீன் முள் அப்பதான் இறங்கும். சிம்ரனே இப்ப எப்படிமா இருக்குது? தொண்டைக்குள்ள இறங்கிருச்சா மீன் முள்ளு? இன்னும் மாட்டிட்டு தான் இருக்குதா?
ஆ போயிடுச்சு பெரியம்மா, போயிடுச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல பெரியம்மா.
ஆ சரியாயிருச்சுன்னா சரி சாமி, கொஞ்ச நேரத்துல எல்லாத்தையும் பயப்படுத்திட்ட நீ.
சாரி பெரியம்மா.
சரி சரி பரவாயில்ல விடு சாமி. சரி சோனி, மாயா வந்து சிம்ரன் கூட இருங்க, நான் இதெல்லாம் உள்ள கொண்டு போய் வைக்கிறேன். ஆ சரிம்மா. ஏன் சிம்ரன் உனக்கு மீன் சாப்பிட தெரியாதா? மீன் முழு தொண்டையில சிக்கிற வரைக்கும் நீ எப்படி சாப்பிட்டுட்டு இருந்த அப்படியே தெரியாம?
அடி போடி, நான் மீனே சாப்பிட்டதே இல்லடி. அங்கே ஹாஸ்டல்லாம் மீனெல்லாம் எங்கிட்டே தர்றாங்க. நான் அது சாப்பிட்டாலே எப்போன்னே தெரியல. இன்னைக்கு தான் சாப்பிட்டேன். அதை என்னமோ அவசரமாக போய் சாப்பிட்டு இப்படி ஆயிடுச்சுடி.
சரி விடு சிம்ரன், இப்ப பரவாயில்ல, சரியாயிருச்சுல்ல?
ஆ கொஞ்சம் பரவாயில்லடி.
ஏ சிம்ரன் வா, பெட்ரூம்ல போய் கொஞ்ச நேரம் படுப்பியாமா, அதுக்கப்புறம் உட்காந்து எழுதலாம் வா.
ஆ சரிம்மா ஐயா.
அடி சின்ன புள்ள, சின்ன புள்ள, அடியே எங்கடி போய் தொலைஞ்சாய் வா, ஆளவே காணோம் ரொம்ப நேரமா.
எங்க அம்மா கூப்பிட்ட மாதிரி சத்தம் கேட்டுச்சு. அம்மா,
வாயா சின்ராசு, எங்க ஒன்று வண்டாட்டி காணோம்? ரூம்குள்ள ஏதாச்சும் இருக்கிறாளா?
இல்லையேம்மா, எனக்கே ஏதோ சத்தம் கூப்பிட்ட மாதிரி சத்தம் கேட்டுச்சுன்னு தான் எந்திரிச்சு வந்த. அவ ரூம்ல இல்லையே, வெளியே தான் இருப்பா நான் நினைச்சிட்டு இருந்தேன். இல்லையே வீட்டுல.
அவளை வீடு முழுக்க பார்த்துட்டேன்டா, அவளை எங்கே காணோம், எங்க போய் தொலைஞ்சாலும். சரி வரட்டு, எப்படி திங்கறக்கு இங்க தானே வரணும், வரட்டு வரட்டு பேசிக்கிறேன்.
சரிம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போய் முடிச்சிட்டு வந்துடுறேம்மா. ஏதோ கூப்பிட்ட மாதிரி இருந்ததுன்னு தான் வந்தேன்.
சரி கண்ணு, நீ போய் பாரு, நான் போய் சோறாக்கிட்டு இருக்கிறேன். அவன் வரட்டு பேசிக்கிறேன், எங்க போனாலும் தெரியல. ஒரு வேலை சொன்னா செய்யறதும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஓ, இந்த சின்ன புள்ள ஏன் தான் இப்படி பண்றாளோ? எப்ப பார்த்தாலும் அம்மா திட்டிகிட்டே இருக்கிற மாதிரியே அவ வச்சுக்கிறா.
ஐயோ, நம்ம வேற வீட்டில இருந்து எஸ்கேப் ஆகி வந்துட்டோம். இந்நேரம் அத்தை எல்லாம் தேடிட்டு இருந்திருப்பாங்க. நம்ம காணோன்னு சொன்னதும் நல்லா பிடிச்சி நம்மளை திட்டிட்டு கிடப்பாங்க. எப்படி தான் போய் சமாளிக்க போகிறோன்னா தெரியலையே.
சின்னப்புள்ள சின்னப்புள்ள, அடியே நில்லுடி.
இவளா? என்னடி நிலா?
அடி கொஞ்சம் நில்லு, வர்றேன். என்ன சின்னப்புள்ள, நீ கூப்பிட கூப்பிட நிக்காம போயிட்டே இருக்கிற. நான் அங்கிருந்து கத்திட்டு இருக்கிறேன். நீ அன்னைக்கு இப்படிதான் பண்ண, இன்னைக்கு இப்படிதான் பண்ற. வர வர உனக்கு காது கேட்கறதே இல்லை சின்னப்புள்ள.
ஏ அப்படியாடி? எனக்கு உண்மையிலேயே கேட்கலடி. நிஜமாவே என் காதுதான் கேட்காம போயிருச்சா என்னன்னு ஒன்றும் தெரியலையேடி. சரி, ஆமாம், எதுக்கு கூப்பிட்ட?
ஏ அந்த சூப்பரண்டுக்காரி ஃபோன் பண்ணாடி, நாளைக்கு 100 நாள் வேலை இருக்குதாமாடி, வர சொல்லியிருக்கிறாடி எல்லாத்தையும். அது சொல்றதுக்காக தாண்டி கூப்பிட்டேன்.
அப்படியா? 100 நாள் வேலையாம்மா? எங்கே போட்டுக்கிறாங்கன்னு சொன்னாங்களாடி?
ஏ அதெல்லாம் ஒன்றும் சொல்லலடி, அந்த குளத்துக்கிட்ட தான் வந்து நிற்க சொன்னாங்க. என்ன வேலை என்னன்னு ஒன்றும் தெரியலடி, நாளைக்கு போனாதான் தெரியும்னு நினைக்கிறேன்.
குளத்துக்கிட்டேயே வந்து நிற்க சொன்னாங்க. அப்போ என்ன மண் வலிக்கிற வேலையா இருக்குமோ?
தெரியல சின்ன புள்ள, அதெல்லாம் எனக்கு. நானும் கேட்டேன், நீங்கள் அங்கே வந்து நில்லுங்கம்மா, நாளைக்கு தாம்மா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லுது அந்த பொம்பளை. என்ன பேசுறது அப்புறம்?
சரி விடு, போகலாம். என்ன வேலை சொன்னால் என்ன, நமக்கு என்ன? நம்ம என்ன ஒழுங்காக செய்யவா போகிறோம்?
சரி சின்ன புள்ள, அப்படியே மலர் அக்காவுக்கும் சீத்தக்காவுக்கும் சொல்லிடு. அப்புறம் என்ன அந்த மல்லிகாவுக்கும் சொல்லிடு. அவளுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பாங்களோ என்னமோ தெரியல, எதுக்கு நம்ம ஒரு வார்த்தை சொல்லிடலாம்.
ஏ ஏற்கனவே எங்கள் வீட்டில் என்ன தேடிட்டு இருப்பாங்கடி. நான் வெளியே வந்து ரொம்ப நேரமாச்சுடி. என்ன போய் சொல்லு சொல்லுங்கிற? பேசாம நீயே போய் சொல்லிடலாம்ல.
சரி வாடி, நீ கூட வாடி, சொல்லிட்டு அப்புறம் வீட்டுக்கு போவியாமா. இவ என்னமோ புதுசா இப்பதான் திட்டு வாங்குற மாதிரி. அதுதான் அன்னாடு தானே வாங்குற, அப்புறம் என்ன? சீத்தக்கா, ஆ வா நிலா, சின்ன புள்ள வா.
அக்கா நாளைக்கு 100 நாள் வேலை இருக்குதாமாக்கா. அந்த சூப்பரண்ட் புள்ள ஃபோன் பண்ணாக்கா, அதான் சொல்லிட்டு போலான்ட்டு வந்தேன். அப்படியா நிலா, 100 நாள் வேலையாம்மா? சரி சரி போகலாம். நாளைக்கு என்ன தோட்டத்துக்கு போகிற வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி என்ன பண்ணலாம்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன் இப்போதான். சரி 100 நாள் வேலைக்கு வர சொன்னாங்களாக்கும். சரி சரி போகலாம் நிலா. அம்மா வேலை எங்கே போட்டுக்கிறாங்களாம்மா? ஏதாவது கேட்டையா சொன்னாங்களா? அக்கா குளத்துக்கிட்ட தான் வேலை போட்டுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நான் கேட்டதுக்கு குளத்துக்கிட்ட வந்து நில்லுங்கன்னு தாக்கா சொன்னாங்க. அப்படியா? சரி சரி, ஏதோ ஒரு வேலை.
அக்கா மலரக்காட்ட வேணா சொல்லிடுறீங்களா ஃபோன் பண்ணி நீங்களே?
ஆ சரி சின்ன புள்ள, நான் சொல்லிடுறேன் விடு. ஆ சரிக்கா, இப்போ நான் போயிட்டு வரட்டுமா? நாளைக்கு ரேஷன் கடைக்கு போகலான் தான் நினச்சிட்டு இருந்தேன். இந்த மாதம் ரேஷனே இன்னும் வாங்கலை. சரி வாங்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே இந்த ஃபோன் பண்ணாங்க வேலை இருக்குதுன்னு. சரி நாளைக்கு வேணா அப்புறம் 100 நாள் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு வேணா அப்புறம் ரேஷன் வாங்கி போய்க்கலாம். ஆமா நீலா, நானும் இன்னும் வாங்கல. சரி வேலை இருந்தால் போகலாம் விடு, அப்புறம் வேணா இடையில போய் ரேஷன் வாங்கிக்கலாம். ஆ சரிக்கா, வரட்டுங்களா? கொஞ்சம் எல்லாம் நேரத்திலே கிளம்பிருங்கக்கா, லேட்டாக போனால் பொம்பளை வேற திட்டுவாக்கா. ஆ சரி நீலா.
கறி குழம்பு வாசம் அது மணமணக்க வீசும்.
வீசண்டி வீசு உனக்கு. ஏண்டி நான் ஒரு வேலை சொன்ன அது செய்யக்கூடாத முடிவிலே இருக்கிறியா நீ?
ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே அத்தை, ஏன் அப்படி சொல்கிறீங்க?
ஏண்டி சமையல் வேலை தான் ஒழுங்கா தெரியாது, மேல் வேலையுமா தெரியாது. அந்த வெங்காயத்தை உரிச்சு வைடி, தேங்காயெல்லாம் உடச்சு வைடி அப்படின்னு சொன்னல, செஞ்சியாடி நீ? எங்க ஆளவே காணோம், ஊரை சுத்திட்டு இப்பதான் வந்திருக்கிற.
ஐயோ கிளவி இப்போ எப்படி சமாளிக்கிறது? அத்தை நாளைக்கு 100 நாள் வேலை இருக்குதுன்னு ஃபோன் பண்ணாங்க அத்தை, அதனால தான் அவங்க கிட்ட எல்லாம் சொல்கிறக்கு போயிருந்தேன்.
ஏன் இந்த வேலையை செஞ்சு வச்சுட்டு அப்புறம் போய் சொன்ன என்ன? நாளைக்கு தானே போறது?
நல்ல கேள்வி கேட்டிருக்குது, இதுக்கு எப்படி பதில் சொல்ல போகிறேன்னு தெரியலையே.
என்னடி வாய்க்குள்ளேயே முணங்கிட்டு இருக்கிற?
அத்தை அது வந்து எனக்கு ரொம்ப பசிக்குது அத்தை, சாப்பிட்டுட்டு வேணா சொல்லட்டுமா?
என்ன சாப்பிட்டுட்டு சொல்லட்டுமா? நீ ஊர் சுத்தின கதையே சொல்ல போற தின்னுட்டு, அதை நான் உட்காந்து வேற நீ கேட்டுட்டு இருக்கணும். போ போய் ஆக்கி வச்சிருக்கிற கொட்டிக்கோ, உனக்கு அது ஒண்ணு மட்டும் தானே தெரியும்.
என்னத்தா கறி குழம்பா செஞ்சிருக்கிறீங்க? வாசம் வீடு முழுக்க அடிக்குது அத்தை. அந்த வாசத்தினாலேயே பசி ரொம்ப அதிகமாக வருது. நான் முதல்ல போய் சாப்பிட்டுட்டு வரேன் அத்தை.
அது எப்படிடி வாசலையே கண்டுபிடிக்கிற எல்லாத்தையும்?
போங்கத்த, அதுக்கெல்லாம் நான் அப்புறமா பதில் சொல்கிறேன். இப்போ நான் முதல்ல போய் சாப்பிடுவோம், எனக்கு ரொம்ப பசிக்குது. தள்ளுங்க தள்ளுங்க.
யாராச்சும் சாப்பிட்டாங்களா இல்லையா, புருஷன் சாப்பிட்டானா இல்லையான்னு ஏதாச்சும் கேட்டாளா பாரு. அவளுக்கு வயிறு பசிக்குன்னு கொட்ட போறா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.